நண்பர்களே, இப்போதைய ஹாட் டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அரசியல் பத்தி தான். குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏல தமிழக வெற்றி கழகம் தவெக சேருமா சேராதா அப்படிங்கிற பெரிய கேள்விதான் அரசியல் வட்டாரத்துல இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. கரூர்ல நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தவெக தலைவர் விஜயை எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திடணும்னு அதிமுகவும் பாஜகவும் தீவிரமா காய் நகர்த்துறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது சும்மா பேச்சுவார்த்தையா இல்லாம ரொம்பவே சீரியஸா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் ஆந்திர பிரதேசத்தோட துணை முதல்வரா இருக்கிற பவன் கல்யாண் அவர்கள் நம்ம விஜய்க்கு போன் செஞ்சு பேசியிருக்காருன்னு ஒரு தகவல் வெளியாகி ஒட்டுமொத்த தமிழக அரசியலையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதுலயும் ஒருபடி மேலே போய் விஜய் என்டிஏ கூட்டணியில இணைந்தா அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும்னு ஒரு பேச்சு அடிபடுதாம். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா இல்ல வேற ஏதாச்சும் பின்னணி இருக்கான்னு தெரியல. இந்த துணை முதல்வர் பதவிங்கிற விஷயம் சும்மா பேச்சளவுல இல்லாம ரொம்பவே உறுதியா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. ஒருவேளை இது உண்மையா இருந்தா தமிழக அரசியல் களத்தோட ரூட்டே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். விஜயோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? அவர் என்டிஏ கூட்டணியில இணைவாரா இல்ல தனித்து போட்டியிடுவாரா? இந்த துணை முதல்வர் பதவி ஆஃபரை அவர் ஏத்துப்பாரா இல்ல நிராகரிப்பாரா? எல்லாமே மில்லியன் டாலர் கேள்விகள்தான். என்ன நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.